வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை கூறி எப்பவும் போல அந்த வீடியோ தொடங்குவோம். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, மற்றொரு புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்போ குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரிசையில் இதுவரைக்கும் நம்ம பார்த்தது மகர ராசி. இன்றைக்கு நம்ம பார்க்க போவது கும்ப ராசி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் குரு பயிற்சி என்பது ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த குரு பயிற்சியானது சரியாக ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்று நடைபெறுகிறது. மேஷராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயரவிருக்கிறார். இந்த அமைப்பு என்பது kumbarasi நேயர்களுக்கு எப்படியாக இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். kumbarasi காலபுருஷனுடைய பதினோராம் வீடு, சனி பகவான் மூலத்திரிகோணஸ்தானம் அடையக்கூடிய வீடு இந்த வீடு. இந்த kumbarasi நேயர்கள் இப்போ தற்சமயம் ஏழரை சனியில ஜென்ம ராசியில ஏழரை சனி சஞ்சாரம் செய்வதால் மிகுந்த அவஸ்தைக்கு உண்டாகி இருக்கக்கூடிய இந்த kumbarasi நேயர்களுக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியானது உண்மையை சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக தான் வருது. இது எப்படி ரிலீஃப்? கிரகங்கள்ல ஒன்பது கிரகங்கள், இதுல வந்து அஞ்சு கிரகங்கள் மிக வேகமாக சுழலக்கூடிய கிரகங்கள். ஒரு நாலு கிரகங்களானது பர்மனண்டா, அதாவது ஒரு வருடத்திற்கு மேலே தான் மூவ் ஆவாங்க. அப்படி இருக்கக்கூடியதுல குரு, ராகு, கேது, சனி பகவான். குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசம் செய்வார். ராகு கேது ஒரு பயிற்சி என்பது ஒன்றரை ஆண்டுகளுக்கு பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை சரியாக நிகழும். அதே மாதிரி சனி பகவான் என்பவர் ஒன்பது கிரகங்களிலுமே மந்த காரகன் என்று அழைக்கப்படுகிறார். மந்த காரகன்னா கொஞ்சம் சோம்பேறியா மூவ் பண்ணக்கூடியது, மெதுவா மூவ் பண்ணக்கூடியது. அந்த சனி பகவானானவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போவதற்காக இரண்டரை ஆண்டுகள் முதல் மூணு ஆண்டுகள் வரை எடுத்துக்கொள்கிறார். அதே நேரத்தில் சந்திரன் இரண்டரை நாள்ல ஒரு ராசியை கடப்பார். இதுதான் உள்ள வித்தியாசம். இப்போ இந்த kumbarasi நேர்கள் அஷ்டம சனி, ஏழரை சனி, இந்த ஏழரை சனியுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால கடன் தொல்லை எல்லாத்துக்கும் மேல. ஏழரை சனினா என்ன? ஏழரை சனினா சிம்பிளா சொல்லணும்னா சந்திரன் என்பது மைண்டுங்க, உங்களுடைய மனசு. அந்த மனசு அது மேல சந்திரன் மேல வந்து சனி வந்து உட்கார்றாருன்னு சொன்னா அது வந்து ஏழரை சனி. அதாவது மனசை வந்து சனி பிடிப்பது அப்படின்னா முதல்ல என்ன நடக்கும் ஏழரை சனி இல்லைன்னா மைண்டு வேலை செய்யாது. மைண்டு வேலை செய்யுதுன்னு சொன்னா வாயில வர வார்த்தைகள் தப்பா வரும். இந்த வாயில வர வார்த்தைகள் தப்பா வந்துன்னா செய்கிற வேலையும் தப்பாக தான் இருக்கும். அப்போ உறவுகளில் பாதிப்பு, பண பரிவர்த்தனையில் இஷ்யூஸு, பொருளாதாரத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, இப்படி உடல் ஆரோக்கியம் போன்ற பல விஷயங்கள் இந்த ஏழரை சனியுடைய தாக்குதலினால் நிறைவேறும். இப்போ சனி பகவான் ரெண்டு விதத்தில் வேலை செய்வார். ஒன்று, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அவர் நல்லபடியாக இருக்காருன்னு சொன்னால் நல்ல பலனை செய்வார். தவறான முறையில் இருக்காருன்னு சொன்னால் தவறான பலன்களை செய்வார். ஆனால் கோச்சார ரீதியாக வரக்கூடிய சனி பகவான், அதாவது அஷ்டம சனி மற்றும் ஏழரை சனியில் வரக்கூடிய சனி பகவான் கண்டிப்பா நூறுக்கு நூறு சதவிகிதம் பனிஷ்மெண்ட்டை தான் கொடுப்பார். அவர் karma காரகன், அதாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய அத்துணை தவறுகளுக்கும் நீதிபதியாக தன்னுடைய தீர்ப்பை வழங்கவே சனி பகவான் வருகிறார். முப்பது ஆண்டுக்கு ஒரு தடவை நல்லா வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை கெட்டு போனதும் இல்லை அப்படின்னு சொல்றோம் தமிழ்ல ஒரு பழமொழி. அது சனி பகவானை வச்சு சொல்லக்கூடிய பழமொழி தான். அப்படிப்பட்ட சனி பகவான் இன்றைக்கு kumbarasi நேயர்கள் மனசுல கடுமையான கவலை, சோகம், எதிர்காலத்தை நினைத்து பயம், இதை தவிர தடுமாற்றம், முடிவெடுக்க முடியாத தன்மை, எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் தடைகள், தாமதங்கள், இதற்குள்ள இருக்கக்கூடிய வாழ்க்கையை நடத்தக்கூடிய kumbarasi நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது, தற்சமயம் உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அல்லாத துயரம், அதாவது தீராத கஷ்டங்களை கொடுத்து கொண்டு வருகிறார் என்றால் அது மிக இல்லை. அது ஒரு பக்கம் கொடுத்தாலும் கூட இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அவர் பங்குக்கு உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத வார்த்தைகளை வாயிலிருந்து பிடுங்கி வச்சு அது மூலியமா வம்பு வழக்கு தகராறை கொண்டு வந்து விடுவார். இது ஒரு பக்கம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இப்பொழுது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏப்ரல் முப்பதாம் தேதி சரியாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு மாறும் பொழுது இரண்டாம் அதிபதி கேந்திரம் ஏறுகிறார் என்ற பொருள். கேந்திரம் அப்படின்னு சொன்னா ஒன் ஃபோர் செவன் டென் இந்த இடங்களை கேந்திரஸ்தானம்னு சொல்றோம். கேந்திரம்னா வேற ஒன்றும் இல்லை, மத்திய இடம், அதாவது சென்டர் பிளேசஸ்ன்னு சொல்றோம். இதுதான். இப்போ இந்த மாதிரி வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நாலாம் இடம் ஆதிபத்தியம் என்ன, நாலாம் இடத்திற்கு என்னென்ன விஷயங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் ஆரோக்கியம், தாயாருடைய நலன், மட்டும் இல்லாம வீடு, வாகனம், சொத்து போன்றவைகள் இந்த நாலாம் இட குருவினால் நடக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து உபஜயஸ்தானத்திலிருந்து நான்காம் இடம் வரும் பொழுது உங்களுக்கு இது நாள் வரை kumbarasiயில இருக்கக்கூடியவர்கள், அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய kumbarasi நேயர்களுக்கு மிகப்பெரிய விடிவு காலம். அதாவது ஏழரை சனி உங்களுக்கு ஜென்மராசியில் இருக்கிறதுனால பிரச்சனை தான், அதை யாரும் மறுக்க முடியாது, பொய்யெல்லாம் பேச முடியாது, உண்மையை தான் சொல்ல முடியும். சனி ஏழரை சனி இருந்தால் பிரச்சனை வரதான் செய்யும், அதை சமாளிக்கத்தான் வேணும், ஜீரணிக்க தான் வேணும், உப்பை தினமும் தண்ணியை குடிச்சுதான் ஆகணும். எல்லாருக்கும் சனி கெட்டது செய்யறதில்ல, அது சனியுடைய வேலையும் இல்லை. சனி பகவான் கொடுப்பது எல்லாம் வந்து அடி அல்ல, அனுபவம். அந்த வகையில இந்த நான்காம் பாவத்திற்கு மாறக்கூடிய குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியை பார்க்கிறார். அதாவது ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தாருன்னு சொன்னாலே போரும், குரு பார்வை கோடி நன்மை. குரு பகவானை பொறுத்த மட்டும் ஒரு முழு சுபகிரகம். அவர் இருக்கின்ற இடத்தை விட அவர் பார்க்கின்ற இடத்திற்கு வலு அதிகம். இதுதான் ஜோதிடத்துடைய அடிப்படை உண்மை. அந்த அடிப்படையில் kumbarasiயுடைய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவர் பார்க்கறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு, வெளிநாட்டில் பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்றது, வேலைக்காக காத்திருக்கிறது, வெளிநாட்டில் திருமணம் செய்யக்கூடியது, திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடியது, வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய kumbarasi நேயர்களுக்கு லாட்ரி அடிக்குமா அப்படின்னு கேட்டா இந்த ஒரு வருஷம் அதற்குண்டான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். ஜாக்பாட் வாங்குவாங்க, ஒரு டாலர் ஒரு யூரோ கொடுத்து வாங்குவாங்க. அதில் சத்தியமாக சொல்லணும்னா இந்த வருஷம் probability the probability of hitting the lottery அப்படின்னா ஆங்கிலத்தில் சொல்லும்போது நீங்கள் ஜெயிக்கக்கூடிய தன்மையானது அதற்குரிய சாத்தியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அதே மாதிரி அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்ப்பார் குரு பகவான். அதாவது உங்களுடைய பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம். அதை குரு பார்க்கிறாருன்னு சொன்னா kumbarasiயில இவ்வளவு நாளா, இவ்வளவு வாரங்களா, மாதங்களா, ஆண்டுகளா இருந்து வந்த தொழில் முடக்கங்கள், அதாவது ரியல் எஸ்டேட் துறை, அரசியல் துறை, wholesale dealership, hotel, bio organic product showroom, இதையெல்லாம் வைத்திருக்கிறவர்களுக்கு தொழில் முடக்கம் இருக்குன்னு சொன்னா அந்த தொழில் முடக்கத்தை காலி பண்ண தான் இந்த குரு பகவான் பெயர்ந்து வராருன்னா அது மிக இல்லை. அப்ப குரு பகவான் பார்க்கக்கூடிய சமசப்தம பார்வை, ஏழாம் பார்வையினால் உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய அளவுக்கு அபிவிருத்தி செய்யக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். அதாவது எக்ஸ்பான்ஷன் ஆஃப் பிஸ்னஸ். ஒரு பிரான்ச் வச்சிருக்கீங்க, மூணு பிரான்ச், அஞ்சு பிரான்ச் தொடங்கக்கூடிய யோகங்கள்லாம் அவர் ஏற்படுத்துவார். kumbarasiயில் இருக்கக்கூடிய சில நேயர்கள், ஏன் பல பேர் சொல்லலாம், நெகட்டிவான மைண்ட் செட்டோட இந்த வீடியோவை தயவு கூர்ந்து பார்க்காதீங்க. யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்க மட்டும் என் பின்னாடி வாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க அப்படியே டோர் திறந்திருக்கு வெளியில போயிடலாம். எந்த ஒரு ஹார்ட் ஃபீலிங்ஸும் கிடையாது. அதாவது நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு என்ற வாக்கியத்திற்கிணங்க குரு பயிற்சியானது kumbarasiக்கு மிகப்பெரிய ரிலீஃபை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக தான் வருது. இதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அது தவிர அவருடைய ஒன்பதாம் பார்வையால, சிறப்பு பார்வையால பன்னிரெண்டாம் வீடு உங்களுடைய மகர ராசியை அவர் பார்க்க பார்க்க இருப்பதினால் உங்களுக்கு கண்டிப்பாக அதாவது மனைவியோட நல்ல ஒரு மனநிலை, நல்ல ஒரு சொந்தம் பந்தங்கள், பாசம், அன்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி கணவருடைய அன்பும் மனைவிக்கு கிடைக்கும். பிரிந்து போன கணவன் மனைவிற்கு இந்த வரக்கூடிய ஓராண்டு என்பது kumbarasiயில் இருக்கக்கூடிய பிரிந்து போன கணவன் மனைவிக்கு ஒரு வரப்பிரசாதமான ஆண்டு. நினைச்சே பார்க்க முடியாத அளவிற்கு திடீர்னு ஒரு அன்பு வரும் கணவர்கிட்ட இருந்து. இவரா இப்படி நம்ம கிட்ட அன்பா இருக்காருன்னு உங்க மனசை சஞ்சலப்படுத்துற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி மனைவி இந்த என் பொண்டாட்டியா என்கிட்ட ஆசையா பேசுறா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சில அதிர்ச்சிகள் நடந்தே தீரும். ஆக இன்ப அதிர்ச்சிகளை கொடுப்பதற்காக தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நடக்கிறது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் கூட, எத்தனை தடைகள் வந்தாலும் கூட, எத்தனை தாமதங்கள் வந்தாலும் கூட இறைவனுடைய அருளும் அவர் மீது நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை மட்டுமே தான் உங்களை காப்பாற்ற முடியும். வருகின்ற குரு பயிற்சிக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய பரிகார மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிரீணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு முறை நீங்கள் ஜபம் செய்து வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நினைக்கவே முடியாத அளவிற்கு வெற்றிகளை குவித்து தரும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.